ஏய் பின்னாடி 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 போடா, டேய் போடா.
அடிக்காதீங்க சார்.
ஐயோ ஐயோ, இந்த ஊருக்கே ராசா மாதிரி இருந்தவர் இப்படி போட்டு நடு ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு வரீங்களே, இந்த கொடுமையை என் கண்ணால பார்க்க முடியலையே.
ஏய் என்ன,
ஏயா இந்த மனுஷனை போட்டு இந்த அடி அடிக்கிறியே, எத்தனை பணத்தை வாங்கி தின்னு இருப்ப? கொஞ்சம் பழச நினைச்சு பாரியா.
நான் நினைச்சு பாக்குறதுனாலதான் அவனை அடிக்கிறேன். அவன் பணம் கொடுக்குற சாக்குல எத்தனை முறை என்ன கேவலப்படுத்திருப்பான். ஆமா, நீ என்ன லாயர் மாதிரி குறுக்குறன்னு கேள்வி கேட்கிற? ஓடி
ஏய், இன்னொரு வாட்டி இவர் மேல கை வச்ச
வச்சாச்சு, என்ன செய்ய போற? ஓடி. ஒழுங்கா இல்லைன்னா உன்னை இப்படித்தான் எழுதிட்டு போவேன் தெரியல. ஏய் நடடா நடடா, ஈனப்பேல நடடா. உங்களுக்கெல்லாம் வக்காலத்துக்கு ஒரு ஆள் வருது. வாடி மாப்பிள்ள வா, உனக்கு இன்னும் இருக்கு வா.
இனிமே இந்த ஊரே நிம்மதியா இருக்கும். ரொம்ப thanks sir.
பொண்ணுங்கன்னா இப்படிதான் தைரியமா இருக்கணும். ஒகேனக்கல் ஏரியாவே கலக்கிக்கிட்டு இருந்த கள்ளச்சாராய வியாபாரியை பிடிச்சு கொடுத்துருக்கீங்க. Well done.
Thank you sir.
போ, மாமியார் வீட்டுல மயார் பூஜை காத்துக்கிட்டு இருக்கு, போய் நல்லா அனுபவி.
முறைச்சு புரோஜனம் இல்ல. நீ தான் செக்ஷன்ல வகை வகையா சொல்லுவியே, நான் பெயிலபிள், குண்டா சாக்கெட்ல ஒரு வருஷம் உள்ள போகணும். என்ன டேய் பழைய முறப்பெல்லாம் முறைக்காத, ஏறா. என்னடா இப்ப தெரியுதா போலீஸ் பவர் என்னன்னு? ஏறா, இல்ல ஜீப்ல ஏறா.
இந்த காத்தராய போலீஸ் ஜீப்ல காலடி எடுத்துக்க மாட்டான். அப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது.
ஏய் ஏற மாட்டியா? ஷூ கால் எட்டி மூச்சனா எப்படி தெரியுமா இருக்கான்? ஏறா ஏறா உள்ள ஏறா, மூஞ்சி போற பேத்துற ராஸ்கல். ஏய் நீங்க ஏறுங்கயா, வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க.
யார் அவன் பிசாசு மாதிரி வர்றவன்? ஒருவேளை நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கினவனா இருப்பானோ? எதுக்கும் குத்து மதிப்பா செக் பண்ணுவோம். டேய் நெல்லு, அப்படி வா பின்னால. பின்னால வேணா, முன்னால போற, பின்னால பின்னால வேணா, வாடா பின்னால. என்னடா முகம் பூரா மூடி இருக்கு, யாரா இருப்பான் அவன்? அதே கவட்டக்காலு. ஏண்டா டேய், யார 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 ஏமாத்திர மொட்டப்பட? அந்த பத்து பேர்ல நீ ஒருத்தன் தானடா? டேய் ஏறா ஏறா கலட்டா கலட்டா முக்கால வாடா. மூஞ்சிய மறைச்சா மொட்டை மண்டை தெரியாம போயிருமா? டேய், காலை வச்ச ஆளை கண்டுபிடிப்பான்டா அந்த கந்து வெட்டி கருப்பு. யார்கிட்ட ஒரு தில்லாலங்கடி வேலை. வட்டிக்கு பணம் வாங்குறப்ப முப்பத்தி ரெண்டு பிள்ளை அறுபத்தி ரெண்டு பிள்ளை ஐயன்னு காட்டி வாங்கினே இல்ல. இப்ப காசு குத்திய முன்னால இருந்தாலும் மூடிக்கிட்டு போறியே. இப்படி மூஞ்சிய மூடிக்கிட்டு மனதால மாட்டி மண்டையை போட்டேன்னா என் பணத்தை எவன் தருவான்? எவன்டா தருவான்? ஏறா காசை எடு.
ரெண்டு நாள்ல தர கருப்பு.
ரெண்டு மாசமா ரெண்டு நாள் தரேன் ரெண்டு நாள் தரேன் டீலா வர்றிய. யார் வீட்டு காசு? உங்க அப்பா வீட்டு காசு அது? எவ்வளவு வச்சிருக்க?
இல்ல கருப்பு, காசு இல்ல கருப்பு, ஒண்ணுமே இல்ல கருப்பு.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? ஒத்த பைசா கூட இல்லாம எதுக்கு ரோட்ல மாறுற? போ போடா. காசே இல்லாம என்னடா போச்சு கொய்யால, என்ன போச்சு? ராஸ்கல், அயோக்கிய பயல, பணம் இல்லாம வெளியே நடமாட உன்னை வச்சுக்கிறேன்.
Kathavarayan, இன்னைக்கு உனக்கு விடுதலைப்பா.
ஏய் மாலதி, வெளியே வாடி, வாடி வெளியே.
யாரு?
கதவை திறக்கிறியா இல்ல உடைக்கவா?
யார் நீங்க?
எங்க எங்கடி இருக்க?
கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, யார் நீங்க?
எங்கடி இருக்க? ஏய் மாலதி, ஏய் யோ வாயா இங்க.
என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. ஒன்னதாப்பா.
ஏய், யாரா நீங்க?
மாலதி எங்க இருக்கா சொல்ற?
போலீஸ், பொறுக்கி, ரவுடின்னு இன்னும் எத்தனை பேர் தான் வந்து எங்களை கேவலப்படுத்துவீங்க?
அந்த லட்சணத்துல நீ பொண்ணை பெற்று வச்சிருக்கிற. இந்த Kathavarayan உக்கு கோவம் வந்தா என்ன நடக்கும்னு காட்டுறேன்டா. என் கையால தான்டா உன் பொண்ணுக்கு இன்னைக்கு சாவு. எங்கடா ஒளிஞ்சிருக்காவ? ஏய் வாடி வெளியே.
நீ எப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா.
ஏன் உன் பொண்ணு காது செவிடாயிருச்சா?
இல்ல, அவ செத்து போயிட்டா.
செத்துட்டாளா? செத்துட்டாளா?
மண்டைய போட்டுட்டாளா? எனக்கு பயந்து இந்த உலகத்தை விட்டு எஸ்கேப் ஆயிட்டாளா? காணாட்டியப்பா நீ இருக்கையா, நீ இருக்க. யோ நல்லா கேட்டுக்கோ, ஒன்ற பொண்ணு உசுரோட இருந்து ஒன்னும் கிழிக்க போறது இல்ல. அவ செத்து தொலைஞ்சதே மேலு. எம்பட எதிரி ஒழிஞ்சான்ற சந்தோஷத்தை ஊருக்கே சொல்லி தீபாவளியா கொண்டாட போறேன். டாய் அரமண்டையா வாடா, நாம முடிக்கணும்னு நினைச்ச காரியத்தை அவரே முடிச்சிட்டாரு.
அண்ணா. ஆ
சரக்க போட்டு பட்டாச கலப்புவோம் வா.
சரிங்கண்ணா.
ஐயன்றா இது அக்குறும்பா இருக்கு. மெட்ராஸ் பூரா அத்தனை மருந்து கடை மூடி வச்சிருக்கானுங்க.
ஏதாச்சும் பந்துக்குந்தா இருக்கும்ண்ணா.
ஏய் பந்தாவது கிந்தாவது சந்துக்குள்ள பிளாக்ல வித்துக்கிட்டு இருப்பானுங்க.
ஏங்க ஒரு குவார்டர் கிடைக்குமா?
ஏ அரமண்டையா தொலாவி பாடுறா, எனக்கு கண்டிஷனா சரக்கு வேணும்.
சரிங்கண்ணா.
எங்க தேனாலும் கிடைக்காது.
ஏன்டா கிடைக்காது?
இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு, காந்தி ஜெயந்தி, ஷாப் க்ளோஸ்.
ஏய் உனக்கு எப்படிடா கிடைச்சது?
நேற்று வாங்கி வச்சுட்டேன்ல.
காந்தி ஜெயந்தி கடலீர் என்றா இது அநியாயமா இருக்குது. கடையை சாத்தி வச்சுட்டா எப்படா பிறந்த நாள் கொண்டாடுறது? என்ன மாதிரி தாகத்துல இருக்கிறவங்க என்ன செய்வான்? டேய்
சரக்கு எங்க கிடைக்கலண்ணா. அண்ணா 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 இப்பதான் நான் செயல்ல இருந்து வந்திருக்கீங்க, அவசரப்பட்டு கடையெல்லாம் உடைச்சு.
அதுவும் சரி. இல்லடா சரக்கு அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சா, அதான் கோவம் கோவமா வருது.
ஆமாண்ணா.
இன்னைக்கு சரக்கு கிடைக்காம போனதுக்கு காரணம் அவதான். அவள
ஏண்ணா ஏண்ணா செத்தவளை போய் திட்டுறீங்க? போங்கண்ணா.
பாத்தியா? ஏய் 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 மரம் மரத்துல விட்டு அடிச்சுட்டாடா. டேய் அரமலையா மூச்சு இருக்கடா, நீ போய் டிரைவரை பாரு.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆக்சிடென்ட் பேஷண்ட் சேர்த்தது யாரு?
நான் தான்
நீங்க சேர்த்த அந்த பேஷண்ட்டுக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கட்டுங்க. ஹலோ, உங்களை கலெக்டர் உள்ள கூப்பிடுறாரு.
கலெக்டரா?
நீங்க அட்மிட் பண்ணது யாருன்னே தெரியாதா? அவர் தான் சென்னை கலெக்டர்.
இவர் தான் உங்களை கரெக்ட் டைமுக்கு கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணாரு, மிஸ்டர் ராயன்.
ரொம்ப நன்றி தம்பி.
வணக்கம் சார்.
Shall I make a move?
கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்துறீங்க. என் டிரைவரை குடிச்சிட்டு வண்டி ஓட்டியிருக்காரு, அதான் இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு. அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தான் தெரிஞ்சது. நீங்க குடிக்காத நல்லவர், நீங்களும் குடிச்சிருந்தா என்னை காப்பாத்தி இருக்க முடியாது. உங்களால தான் இப்போ இவங்கெல்லாம் என்னை உயிரோட பார்க்க முடியுது.
இந்தாங்க தம்பி உங்க நகை. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களோட உதவி நான் மறக்க மாட்டேன். அந்த பத்திரிகை எடுமா. என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன். நீங்க கண்டிப்பா வந்து முன்னாடி நின்று நீங்க தான் நடத்தி கொடுக்கணும். ஏன்னா நீங்களும் எங்க குடும்பத்துல ஒருத்தர்.
ஒரே ஒரு நாள் குடிக்காம இருந்து பாரு, சொசைட்டில உனக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கும்னு உனக்கே தெரியும்.
வரேங்க சார்.
முட்டைக்கண்ணே மூவாயிரம், இங்கிட்டு ஒரு முப்பது, அங்கிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு, மேலே எங்கேயும் சேர்த்து ஒரு பதினஞ்சு. என்னது மூணு லட்சத்துல ஒரு லட்சம் வட்டிக்கு விட்டுருக்கான். ஆனா பூராத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா தொண்ணூறாயிரம் தான் வருது, மிச்சம் பத்தாயிரம். ஆஹா, எவன் கணக்கே விட்டம் போல் இருக்கே. யாரா இருப்பான்? ஆ, Kathavarayan வாங்கின பத்தாயிரத்தை விட்டோம் ஐயா. கையோடு எழுதிடுவோம், பெரிய அமௌண்ட் ஆச்சே.
அண்ணா அண்ணா பயப்படாதீங்க, நான் தானே
யாராது? என்னப்பா யார் நீ? யாரா இருந்தாலும் இப்ப வட்டி கொடுக்குறல்லப்பா, இடத்த காலி பண்ணுப்பா.
நான் தானே பாண்டி.
பாண்டியா? அட நம்ம ஊருக்காரன், நம்ம பாக்கியக்கா மகன்.
ஆமாண்ணே, நான் தானே. அது
அட என்னடா அது நகை நட்டு கை விரல பூரா குட்டுக்காரங்க மாதிரி மோதிரம்லாம் போட்டுருக்க. இப்ப எங்க இருக்க, என்ன செய்யற, எப்ப வந்த?
வந்து மூணு நாள் ஆச்சுண்ணே. மெட்ராஸ்ல ஓஹோன்னு இருக்கேன், இப்ப அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்.
போயிட்டு வா, போய் சமத்தா பொழைச்சுக்கடா. என்னைய மாதிரி வெள்ளேந்தியாவும் வெகுளியாவும் இருந்துராத.
ஆமா, உங்க வட்டி குடுற பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
அதை ஏன்டா கேக்குற பாண்டி, எங்க பாட்டியோட பணம் மூணு லட்சம் வந்தவன ஒரு எடுவட்ட பையனை கூப்பிட்டு, அண்ணே உன் பேசு டெரரா இருக்கு, இத வச்சு நீ வட்டிக்கு விட்டீங்கன்னா பணத்தை கோடி கோடியா சம்பாதிக்கலாம்னா ஆசைப்பட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வட்டிக்கு விட்டா அந்த கலசர பள்ளிகளுக்கு பூரா காசை வாங்கினதுல இருந்து ஒருத்தரை கூட கண்ணில் பார்க்க முடியலப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே கையங்களவுமா பிடிச்சு காசை கேட்டா நான் அவங்கிட்ட வட்டிக்கு வாங்கின மாதிரியே என்னை டீல் பண்றாங்கடா. தாங்க முடியலடா பாண்டி. ஏய், நீ ஒரு ஆயிரம் ரூபாய் உன் தங்கச்சி சடங்குக்குன்னு வாங்கிட்டு ஓடணும் தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே, சார்ண்ணே சார்ண்ணே மறந்துட்டேனே.
மறப்படா மறப்ப, நீ மறப்ப, நான் மறக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க பாரு. போடா போடா, நீ இந்த ஊருக்காரன் தானே?
அண்ணே, என்னையும் மத்தவங்க மாதிரி நினைக்காத. நான் மானஸ் தானே, மானஸ் தான். இந்தா உங்ககிட்ட வாங்கின ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பவுன் செயின் வச்சுக்கோ. ம்
ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு மூணு சங்கிலியா? டே டே டே, உண்மையிலே இந்த ஊர்ல நீ ஒருத்தன் தான்டா நல்லவன், நீ ஒருத்தன் தான் நல்லவன்.
ஆமாண்ணே, நீ கொடுத்த காசை வச்சு இன்னைக்கு நான் நல்லா இருக்கேனே.
ரொம்ப சந்தோஷப்பா, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, அந்த மூணு லட்சத்துல ஒரு லட்சம் போக மீதி ரெண்டு லட்சம் இதுல தானே இருக்கு.
என்னப்பா? டேய், இப்ப இதே எய்ம் பண்ற நீ?
அண்ணே, உன் பணம் எனக்கு ஒண்ணு வேண்டாண்ணே. நான் ஒரு யோசனை சொல்றேன் கேட்டியா?
என்னப்பா?
என்ன நம்பி நீ மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தை ரெண்டு கோடி அவனுக்கு ஆக்கி கேட்டேன்.
டேய், என்கிட்ட பணம் வாங்கின அந்த பரதேசி பூரா இதே மாதிரி தான்டா பேசுனாங்க. உன்னைய மட்டும் நான் எப்படா நம்புறது?
அண்ணே, நம்மனா நமக்கு நம்ப போனேன்.
உண்மையிலே நீ ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு மணி சங்கிலியை கொடுத்துருக்கா ரொம்ப நல்லவனா தாண்டா இருப்ப.
ஆ ஆமா ஆமா
அதுவும் பாக்கிய கமான்ல யோக்கியனா தான் இருப்ப. இப்ப மெட்ராஸ் தானே போற நீ?
ஆமாண்ணே, வாங்க வாங்க போலாம்.
நானும் இப்படி உங்களை வந்துடுவா? என்னை கொண்டு போய் டெவலப் பண்ணி விடுறா.
கண்டிப்பாண்ணே. ஆ எடுத்தாங்க எடுத்து எடுத்தாங்க.
கொஞ்சம் உள்ள போய் துணிமணியெல்லாம் எடுத்து வந்துடுறேன். அந்த பெட்டி அது பாட்டுக்கு அங்கேயே திறந்துடாத.
ஆ அது தொட மாட்டோம்ல. பாவம், நம்மளாவது ஊருக்கு கூட்டி போய் இவரை எப்படியாவது ஒரு கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருவோமே.
ஐயா பாண்டி போமா, வா வா வா.
அண்ணே வாங்க போலாம்.
வாங்க, இப்படி வாங்க வாங்க.
வாங்க தம்பி வாங்க.
மாப்பிள்ள, தம்பி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
என்னங்க என் காலில் போய்?
தம்பி, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஆயிரம் நல்லவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சமம்.
கானாட்டியப்பா, இவங்களை நல்லா வச்சுக்க.
கல்யாணத்தை நிறுத்த சொல்ல. கல்யாணத்தை நிறுத்துங்க. நிறுத்துடா கல்யாணத்தை.
அதான் நடந்து முடிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் எங்க நிறுத்துறது?
தாய் மாமா நான் இல்லாம அப்புறம் கல்யாணம் நடக்கலாம்?
ஏன் நடத்த கூடாது?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கலெக்டர் வீட்டு கல்யாணத்துல குடிச்சிட்டு வந்து கலாட்டம் பண்றியே.
கலெக்டர் நடி கலெக்டர் கலெக்டராவே வானத்துல இருந்து நேரா பூமி குச்சி வந்தாரா? குடிக்காம வரலாம், குடிக்காம வரலாம். பெருசு நீயே சொல்ல ஒரு முறை.
என்ன முறை?
தாய் மாமா என் பேர பத்திரிகையில உர கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு இத்தனோண்டு போட்டுக்கிறானுங்களே. பட்டம் கட்டுற சீருக்கும் கூப்பிடல, அப்புறம் என்னடா கலெக்டர் கல்யாணம் முறை கட்ட
அசிங்கப்படுத்துறான் பாரு. போடா வெளியே.
யாரு என்ன போக சொல்றியா?
என்னத்தான் சொல்றேன், போயிடு.
என்ன பார்த்தா சொல்ற போன்னு?
ஆமா.
தாய் மாமா என்ன பார்த்தா சொல்ற?
ஆமா, போடா.
குடிச்சு வந்துக்கிறாங்களாமா. அப்புறம் எதுக்குடா கல்யாணத்துக்கு முன்னாடி பார்ட்டி கொடுக்குறீங்க? நம்ம என்ன மாதிரியே தெரியுது. இந்த கூட்டத்திலேயே தம்பி ஒருத்தரால தான் என்ன புரிஞ்சிக்க முடியும். தம்பி நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
ஐயோ,
என்னங்க குடிச்சிட்டு சொல்லுங்க.
அறிவு குடிகார பையல. யார் அவர்? அவர் கையில போய் பிராந்தி பாட்டில் கொடுக்குற?
தப்பு பண்ணிட்டோமா?
இந்த சாக்கடை தண்ணி குடிக்கிற அளவுக்கு கேவலமான ஆள் இவர் இல்ல. இவரு உன்ன மாதிரி குடிகார குப்பைன்னு நினைச்சிட்டியா? ஒழுங்கா போயிடு.
போறேன் இரு. ஏய் இங்க வாடி. ஏய் எந்திரிச்சு வாடிக்கிற. எனக்கு மரியாதை இல்ல இந்த கல்யாணத்துல. என்னங்க உட்காந்து சொந்தக்காரன் எந்திரிச்சு எல்லாரும் வெளியே வாங்கடா. வாங்க.
பாருங்க தம்பி, ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து இவ்வளவு பெரிய கல்யாண கூட்டத்தையே சங்கடப்பட வச்சுட்டான்.
ஆமாங்க.
ஹலோ, பாத்து போங்க சார்.
நீ பாத்து போமணி.
ஏய், நீ ராயன் தானே? உன்னை வெளியே விட்டுட்டாங்களா?
நீ மெட்ராஸ்காரி?
ஆமா.
மாலதி கூட வந்தவ தானே நீ?
தெரியுதா?
அடக்கி வாசி. இப்படித்தான் எகத்தாளமா பேசி ஒருத்தி ஒரே முட்டா மேல போய் சேர்ந்துட்டா.
யார் மேல போயிட்டா?
ஆ, மாலதி தான். ஆடினீங்க இல்லடி, என்ன ஆட்டம் ஆடினீங்க, அடங்கிட்டீங்களா? ஆனா எனக்கு தான் வருத்தம், அவ என் கையில சிக்கலையேன்னு.
மாலதி செத்துட்டான்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
அவ அப்பனும் அம்மாளும் தான்.
அவங்க சொன்னது சரி, அவ செத்த மாதிரிதான்.
அப்பா, அவ சாகலையா? உசுரோட தான் இருக்கிறாளா?
ஆமா. உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்ததுக்கு எங்க என்எஸ்எஸ் டீமுக்கு காலேஜ்ல பாராட்டு விழா நடந்தது.
குடியினால சீரழிகிற சமுதாயத்தை மாத்தணும்னா உங்க ஊர்ல கள்ளச்சாராயம் விற்க கூடாது, வைன் ஷாப் இருக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சா ஊர் பெண்கள் எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி நீங்களும் எல்லாரும் கையெழுத்து போட்டு ஒரு மனு தயாரிச்சு அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் மாவட்ட கலெக்டர் கிட்டையும் கொடுங்க. ஒரு மாசம் அவகாசம் தரோம், ஒயின் ஷாப் வேண்டாம் மூடுங்கன்னு மனு எழுதி கொடுங்க.
அப்படியும் இல்லைன்னா மாலதி செஞ்சது போல Kathavarayan மாதிரியான கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களையும் விற்கிறவங்களையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து குண்டர் சட்டத்துல இருந்து வெளியில வர முடியாதபடி செய்யுங்க. மாலதியோட துணிச்சலை நான் பாராட்டுறேன். Well done Malathi.
Thank you, thank you,
போதைப் பொருளை விற்கிறதும் தப்பு, அதை வாங்கி யூஸ் பண்றதும் தப்பு. கிராமத்துல கள்ளச்சாராயத்தை ஒழிச்ச இந்த இள வீராங்கனைய மனசார வாழ்த்துறேன். இந்த அமைப்புக்கு நன்கொடைய அஞ்சு லட்சம் ரூபாயை மாலதிகிட்ட கொடுக்குறேன். வாமா மாலதி, வா.
thank you.
டேய் குடுடா, எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்குடா, கை காலெல்லாம் உதறுதுடா.
அப்ப நான் கேட்கறத கொடுக்குறியா?
உனக்கு என் உடம்பு தானே வேணும், எடுத்துக்கடா, வா குடு.
ஏய், அங்க இருக்கா பாரு. அடி
ஏய்
குடுடா குடு.
நிஷா, ஏய் நிஷா, நிஷா வேண்டாம் நிஷா. ஏய் டேய் ராஸ்கல், நில்லுடா.
கூட.
இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடு.
இல்ல எனக்கு வேணும்.
ஷட் அப் வாடி. மேடம், எங்க காலேஜ் ஃபுல்லா ட்ரக்ஸ் மயமா இருக்கு. ஸ்டூடண்ட்ஸ் அதுக்காக என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. மேடம் ப்ளீஸ், நீங்க தான் சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும்.
Good, very good. உன்னோட இன்வால்மெண்ட்டை நான் பாராட்டுறேன். ஆனா ட்ரக்ஸுங்கிறது கள்ளச்சாராயம் மாதிரி சின்ன ஊருக்குள்ள நடக்கிறது இல்ல, மிகப்பெரிய நெட்வொர்க் இன்டர்நேஷனல் லெவல்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறவங்க எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆளுங்க இல்ல. Very very intelligent and cruel criminals. நாங்களும் அப்பப்ப பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ட்ரக்ஸை பிடிச்சிட்டு தான் இருக்கோம். But still we are searching the root of that. Very shortly அதையும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
உங்களுக்கு எல்லா டீடைல்ஸ் தெரிஞ்சிருந்தும் ஃபோர்ஸஸ் இருந்தும் ஏன் தடுக்க முடியல?
முடியும், அதை நாங்க பாத்துக்கிறோம். Just go and concentrate on your studies. Go.
Tehelka dot com மாதிரி எவிடன்ஸ் கொடுத்தாதான் இவங்க பிடிப்பாங்க போல இருக்கு. நாமளே இறங்கிடுவோம்.
நமக்கு எதுக்குடி வம்பு? அந்த வேலைக்கு தான் போலீஸ் இருக்காங்கல்ல.
No, we will do something.
ஆரம்பத்துல கொஞ்ச நாள் ட்ரக்ஸ் விற்கிற எல்லா இடத்துக்கும் நானும் அவ கூட போனேன். எங்க காலேஜ்குள்ளேயே வந்து ட்ரக்ஸ் வித்தால நாங்க புதுப்பேட்டையில போய் பார்த்தோம்.
நான் நிஷா புச்ச ஆளை கூட்டின்னு வந்துக்கிறேன்.
மாலதி அவன்கிட்ட ட்ரக்ஸ் வாங்கினா. அதுக்கப்புறம் இதெல்லாம் சரியா வராதுன்னு நான் அவ கூட போறதே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு அவளை டிவி நியூஸ்ல பார்த்தப்போ எங்களுக்கெல்லாம் ஷாக் ஆயிடுச்சு.
வணக்கம். முக்கிய செய்திகள். நேற்று நள்ளிரவு நேப்பியர் பாலம் அருகே மாலதி என்ற கல்லூரி மாணவி போதையில் மயங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டார்.
அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கொகேன் என்ற போதைப் பொருளின் சர்வதேச மதிப்பு சுமார் ஒரு கோடி என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவரது வீட்டில் கொகேன், ஹெராயின், போதை ஊசி என பல வகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. பல கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போதைப் பொருள் விநியோகம் செய்ததாக மாலதி போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
போதைப் பொருள் விற்கிறவங்களை பிடிக்க போறேன்னு போய் அவளே போதைக்கு அடிமையாவான்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அவளால எங்க காலேஜுக்கே கெட்ட பேரு. அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால எங்களால வெளியே தலை காட்டவே முடியல. அவளால எங்க எல்லாருக்குமே அவ்வளவு அவமானமாயிடுச்சு. அதனால நாங்க யாருமே அவளை போய் பார்க்கவே இல்லை.
இப்ப அவ எங்க இருக்கிறா?